ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இந்த கிளாஸில் உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸில் செயின் ஸ்டிச் போடுறதுக்கும் லாக் போடுறதுக்கும் டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருந்தேன். அதை தொடர்ந்து என்ன நாட் எப்படி கிளியராக போடுறது அப்படின்றத சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லாஸ்ட் கிளாஸில் கேட்டிருந்தீங்கல்ல, அந்த டவுட்ஸுக்கும் ரிப்ளை பார்க்க போகிறோம். ரொம்ப பிகினராக இருக்கிறவங்க நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் நோட் போட்டு எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீடில் வந்து பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு அது எல்லாமே என்ன நீடில்னு சொல்லியிருக்கிறேன், த்ரெட் நீடில். அப்போ அதை வந்து நீங்கள் நோட்டில் எழுதிக்கோங்க. அதே போல தான் டுவெண்ட்டி த்ரீ, டுவெண்ட்டி ஃபோர் இந்த ரெண்டுமே பீட் நீடில், அப்படி இல்லைன்னா ஜர்தூசுக்குமே அதை தான் யூஸ் பண்ணுவோம். இந்த ரெண்டு சைஸஸுமே பீட் நீடில், ஜர்தூசி நீடில்னு எழுதிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நீங்கள் வந்து எழுதிட்டே வரும்பொழுது உங்களுக்கு வந்து அது அது வந்து ஞாபகத்தில் வைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? ஓகே. இப்போ அதே மாதிரி தான் ஆரியை பொறுத்த அளவில் மூணு விதமான ஸ்டிச் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா செயின் செயின், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லாக், மூணாவது பார்த்தீங்கன்னா எண்டு not end not. ஓகேவா? ஸோ இந்த மூணை பேஸ் பண்ணி தான் ஸ்டிச்சஸ் வந்து இருக்க போகுது. ஸோ செயின் எப்படி எடுக்கணுங்கிறத ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருந்தேன். அதே போல் லாக் எப்படி எடுக்கிறதுங்கிறது சொல்லி கொடுத்துருந்தேன். இந்த செயின்னா என்ன? நார்மலாக நம்ம செயின் ஸ்டிச் போடுறது. இந்த லாக்னா என்ன? இந்த செயின் ஸ்டிச் தான், ஆனால் குட்டியாக போடுறது. எந்த இடத்துல போடணுங்கிறதையும் உங்களுக்கு கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருந்தேன். அதுலேயும் டவுட் கேட்டிருந்தீங்க, அதையும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லித்தரேன். அடுத்ததா எண்டு not. End not அப்படின்றது இதே செயின் தான், ஆனால் ஒரு ஸ்டிச்சை வந்து முடிக்கும் போது அந்த இடம் பிரிஞ்சு வராமல் இருக்கணும்ல, அதுக்கான உரியதுதான் இந்த எண்டு not. இந்த எண்டு not practice பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு அன்னைக்கு கிளாஸ்ல சொல்லி தரல. ஏன்னா பிகினர் ஸ்டேஜில் ரொம்பவே கஷ்டப்படுவீங்க பிகினர்ஸ். ஸோ அதனால தான் இதை நான் சொல்லி தரல. பட் இன்னைக்கு நான் கிளாஸ்ல வந்து உங்களுக்கு சொல்லி தந்துருவேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த செயின் போடலாம், அடுத்து லாக் போடலாம், அடுத்து எண்டு not போடலாம். பிகினிங் ஸ்டேஜ் உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸ்ல வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். நம் ஒவ்வொரு கிளாஸ் ஆரம்பிக்கும் போதும் அதில் மெட்டீரியல் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் எல்லாமே கிளியராக தான் சொல்கிறேன். ஸோ ஒரு ஒரு கிளாஸுமே நீங்கள் கிளியராக பார்த்துட்டு டவுட் எது இருந்துச்சுன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே த்ரெட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ த்ரெட்டுக்கு வந்து நம்ம என்ன சைஸ் வந்து யூஸ் பண்ணணும்? பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. ஓகேவா? இப்போ செயினா என்ன, லாக்னா என்ன, எண்டு நாட்னா என்ன அப்படின்றது டீட்டெயிலாக பார்த்தோமா. இப்போ ஸ்டிச் எப்படி போடுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டிச் வந்து அன்னைக்கு நார்மலாக போட்டு பார்த்துருப்பீங்க. இனிமேல் என்ன பண்ணுங்கன்னா ஒரு லைன் போடுங்க. அந்த லைனில் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து ஸ்டிச் வந்து கொண்டு வரீங்களா அப்படின்றத பார்க்கணும். இந்த ஸ்ட்ரைட் லைன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் அடுத்ததான் நம்ம ஒரு ஃப்ளவர் ஷேப் போடுறதுக்குலாம் சரியாக வரும். ஆஸ் யூஷுவல் இதுக்கு வந்து நான் த்ரெட் இந்த ஜரி த்ரெட் தான் எடுத்துருக்கிறேன். பிகினிங் ஸ்டேஜில் உள்ளவங்க ஜரி த்ரெட்ல எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கிளாஸ் முடியிலையும் உங்களுக்கு ஹோம் ஒர்க் மாதிரி ஒன்று கொடுப்பேன். அதை முடிச்சுட்டு நீங்கள் அடுத்த கிளாஸில் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி பாருங்க. கீழே கீழே எப்படி போடணுங்கிறத அன்னைக்கே நான் கிளாஸ்ல வந்து உங்களுக்கு தெளிவாக காட்டியிருந்தேன். நெட்டு கிளாத் வச்சு போடுறது சொல்லி கொடுத்துருந்தேன். ஏன்னா நெட்டு கிளாத்ல நான் பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு கீழே என்னோட கை வந்து எப்படி ரொட்டேட் ஆகுது அப்படின்றது விசிபிளாக தெரிஞ்சுது. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், கீழே நமக்கு பண்ணுறது எல்லாமே சேம் ப்ரொசீஜர் தான். இனிமே அதில் எதுவுமே நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டாம். இப்போ நான் காட்டன் கிளாத்துக்கு மாற்றிட்டேன். ஓகேவா? ஏன்னா நெட்டு கிளாத்தில் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு எல்லா ஸ்டிச்சும் வந்து தெளிவாக காட்ட முடியாது. அதனால தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மட்டும் கை ரொட்டேட் ஆகுது அப்படின்றத அதில் காமிச்சிருந்தேன்.
ஸோ இப்போ கீழே ஸ்டிச் எடுக்க போகிறேன். அதே மாதிரி சில சில டிப்ஸும் உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன். இந்த த்ரெட்டை நம்ம கீழே சுற்றுறோம் பார்த்தீங்களா, கீழே கையால் இடது கையால் சுற்றி விடுறோம்ல, அப்போ வந்து இந்த த்ரெட்டை எக்காரணம் கொண்டு டைட்டாக பிடிக்கக்கூடாது. ஸோ டைட்டாக பிடிச்சா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இதை வந்து ஒரு பாபின் தையல் மிஷினோட வந்து கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போ தையல் மிஷினில் என்ன ப்ராசஸ் நடக்கு, மேலே நீடில் அப்படியே குத்துது, கீழே வந்து பாபின் கேஸ் வந்து அந்த நூலை அப்படியே சுற்றி விடுது. அதே சே சேம் ப்ரொசீஜர் தான் நம்ம வந்து இதுலேயும் பண்ணுறோம். சரியா? ஸோ அப்போ வந்து நம்ம கையை வந்து ரொம்ப டைட்டாக பிடிச்சோம்னா துணி வந்து அப்படியே சுருக்கடிக்கும். தையல் மிஷினில் பாபின் கேஸை டைட் பண்ணால் எந்த அளவுக்கு துணி வந்து சுருங்குமோ அதே போல தான் இதுலேயும் சுருக்கம் வரும். தையல் மிஷினில் அந்த பாபின் கேஸை வந்து லூஸ் விட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் வந்து ப்ராப்பராக வந்து லூப் அடிக்கும்ல, அதே சேம் ப்ராப்ளம் தான். ஸோ எந்த அளவுக்கு டைட்டாக பிடிக்கணுமோ அந்த அளவுக்கு டைட்டாக பிடிக்கணும். அதே நேரத்தில் லூஸாகவும் ரொம்பவும் லூஸாக விடக்கூடாது, கரெக்டான அளவில் விடணும். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக ஓகே இதில் இந்த அளவு விட்டால் சரியாக வருதுங்கிறது தானாகவே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். துணி சுருக்கடிக்கும் போது நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், ஓகே நம்ம வந்து இதை வந்து டைட்டாக பிடிக்கிறோம் அப்படின்றது. ஓகேவா? அதே மாதிரி நீடில் வந்து நைன்டி டிகிரியில் வந்து இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு கீழே வந்து த்ரெட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். செயின் ஸ்டிச் வந்து ப்ராக்டிஸ் மட்டும்தான். ஆரி ஆரியை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சூப்பராக வரும். சரியா? ஸோ நான் வந்து இப்படி செங்குத்தாக வச்சு பிடிச்சோன்னா கேமரா மறைக்குன்றதுனால லைட்டாக வந்து சரிச்சு வச்சு உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறேன். சரியா? ஸோ செயின் எடுக்கிறதுல நமக்கு எந்த டவுட்டுமே இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணி அனுப்பியிருந்தீங்க. எந்த கிளாஸ் உங்களுக்கு வரலையோ அதை திருப்பி திருப்பி போட்டு பார்த்துட்டு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எங்கிட்ட கிளே கிளாஸில் கேளுங்க. ஓகே, இப்போ நம்ம செயின் வந்து இப்படி போட்டே வரோம். இப்படி போட்டே வரும் பொழுது இப்போ ஒரு இடத்துல நான் டேன் பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த இடத்துல நான் டேன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போது நான் இப்படியே நான் டேன் பண்ணுறேன்னு வைங்களேன். ஸோ இப்படியே நான் டேன் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் இருக்காது. அதுவே ஆப்போசிட்ல இப்போ நான் இந்த இடம் போக போறேன்னா இதுக்கு எதிர்பக்கத்துல குட்டியா வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட போறேன், அவ்வளவுதான். செயின் ஸ்டிச்சை குட்டியா போட போறேன், போட்டதே தெரியாத அளவுக்கு போட போறேன், அவ்வளவுதான். போட்டாச்சு. இப்போ இதுக்கப்புறமா இதுல செயின் ஸ்டிச் போட்டோம்னா இந்த இடத்துல நல்ல ஒரு டே ஷேப் கிடைக்குதா? இந்த இடத்துல ஒரு நல்ல டே ஷேப் கிடைக்குது. ஸோ ஒரு ப்ராப்பர் ஃபினிஷிங் கிடைக்கிறதுக்காக தான். சப்போஸ் நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல டே மாதிரியோ வி மாதிரியோ இல்லை ட்ரையாங்கிள் ஷேப்லையோ அந்த இடத்துலலாம் நம்ம டேன் பண்ணுறோம்னா இந்த மாதிரியான லாக் ஸ்டிச் போட்டுட்டு திருப்பணும் அப்படின்னா அந்த ஷேப் வந்து பெர்ஃபெக்டாக கிடைக்கும், அவ்வளோதான். ஓகேவா? இது வந்து இந்த மாதிரி கோபி போடுறோம்னு வைங்களேன், இந்த மாதிரி கோபி போடுறோம், இந்த மாதிரி கோபி போடுறோம். அப்போ இந்த இடம் கேர்வாக தான் இருக்கு. ஆனா இந்த இடம் பாருங்க ஷார்ப்பா இருக்கா? ஸோ இந்த ஷார்ப்ல இருந்து நம்ம இப்படியே வரக்கூடாது. அப்போ இந்த இடத்துல ஒரு லாக் போடணும். அதை நான் எப்படி போடணும்னு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸ்டார்டிங்ல இங்க இருந்து ஆரம்பிக்கணும். இங்க இருந்து ஆரம்பிச்சு நான் அப்படியே போட்டே வரேன்.
ஓகே, இங்கே எங்கேயுமே வந்து டேனிங்கே இல்லை. சரியா? இப்போ நம்ம ஒரே ஒரு ஃப்ளவர் போடுறதுனால என்ன பண்ணுறோம், இப்படியே போட்டு இதில் வந்து எண்ணாட் போட்டுடலாம். ஆனால் இது வந்து இன்னொரு ஃப்ளவர் இருக்குது. இந்த மாதிரி கண்டினியூவாக ஃப்ளவர் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும், இப்போ இங்கிருந்து இப்படியே போனால் லாக் போட வேண்டாம். அதுவே ஒருவேளை இந்த சைடு போகிற மாதிரியான சூழ்நிலை வருது அப்படிங்கும்போது அப்போ டக்குன்னு இப்படி வந்தோம்னா இந்த இடத்துல ஃபினிஷிங் இருக்காது. ஸோ டக்குன்னு டேர்ன் ஆகக்கூடிய இடத்துல யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் என்னது, லாக். ஓகேவா? இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்படியே போகிறேன் அப்படின்னா இது இதோட கண்டினியூட்டி தானே இது இருக்குது. ஆனால் இங்கே வந்து லாக் தேவை கிடையாது. ஆனால் இப்போ இந்த டைரக்ஷன் இப்படி போகுது, இந்த டைரக்ஷன் இப்படி வருது. ஸோ இந்த மாதிரி திரும்பக்கூடிய இடங்கள்ல யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் என்னது, லாக். ஓகேவா? இதை எப்படி போடணும், இப்போ நான் கீழே வரேன்னா என்ன பண்ணணும், அப்போ மேல் பகுதியில் ஒரு லாக் போட்டு விட்டுறணும். இந்த மேல் பகுதியில் ஒரு லாக் போட்டுட்டு இப்படி நான் திரும்புறேன் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இது வேற ஒன்றுமே இல்லை, டெய்லரிங் தெரிஞ்சவங்க யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா. இப்போ ஒரு பானக் வந்து நெக் வந்து அடிச்சு திருப்புறோம், லைனிங் கொடுத்து அடிச்சு திருப்புறோம், இல்லை பீஸ் கொடுத்து அடிச்சு திருப்புறோம் அப்படின்னா அந்த நெக்கை வந்து லைனிங்க்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் வச்சு தைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டாக அந்த நீடில இந்த இடத்துல குத்தி ஸ்டாப் பண்ணிட்டு துணியை டேர்ன் பண்ணிட்டு அப்புறம் தான் திருப்புவோம். அப்போ தான் இந்த இடத்துல டே மாதிரி ஷேப் கிடைக்கும் அப்படின்றதுக்காக. அப்படிதானே? இதுவே இந்த இடத்த நம்ம இப்படி வளைச்சு கொண்டு வருவோமா, அப்படி கொண்டு வந்தால் நமக்கு பானக் வந்து பெர்ஃபெக்டாக கிடைக்காது அப்படின்றதுக்கு தானே அப்படி பண்ணுவோம். அதே சேம் ப்ராசஸ் தான் இங்கேயும் நமக்கு புரிஞ்சுதா உங்களுக்கு? அவ்வளோதான். இப்போ லாக் வந்து உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எண்டு not பற்றி பார்க்கலாம். எண்டு not வந்து வேற ஒன்றுமே இல்லை. இப்படி நம்ம போட்டே இருக்கிறோம் அப்படின்னா இப்போ நம்ம ஃபைனலாக முடிக்க போகிறோம். ஃபைனலாக முடிக்க போகிறோமா? ஒரு ஸ்டிச்சை வந்து இந்த மாதிரி பெருசாக இழுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஸ்டிச் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்டிச் தான் இதில் வச்சு நம்ம வந்து லாக் போட போகிறோம். சரியா? இது வந்து ஸ்டிச் நம்பர் ஒன். இப்போ நீடில அகைன் மறுபடியும் அதுக்குள்ளேயே விட்டுட்டு இன்னொரு ஸ்டிச் எடுக்க போகிறோம். அந்த ஸ்டிச்சை நான் ஃபர்ஸ்ட் இருந்த ஸ்டிச்சை விட நீளமாக இழுத்து விட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டிச் எடுத்தோம், அதுக்குள்ளேயே இன்னொரு ஸ்டிச் எடுத்தோம். இன்னொரு ஸ்டிச் எடுத்துட்டு ரெண்டாவது ஸ்டிச் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ரெண்டாவது ஸ்டிச்சு. இந்த ரெண்டாவது ஸ்டிச்சை ஃபர்ஸ்ட் ஸ்டிச்ல இருந்து கொஞ்சம் நீளமாக இழுத்து விட்டுக்கிட்டேன். ஓகேவா? இப்போ இந்த நீடில ரெண்டாவது ஸ்டிச்சுக்குள்ளே விட்டு தனியாக எடுக்கக்கூடாது, தனியாக எடுக்கக்கூடாது. ரெண்டாவது ஸ்டிச்சுக்கு உள்ளே விட்டுட்டு அந்த மொதல் ஸ்டிச்சை வந்து என்ன பண்ணணும், இப்படி பிடிச்சி வச்சுக்கணும். ஓகேவா? இது நீளமாக இருக்கிறது ரெண்டாவது ஸ்டிச்சு, கட்டையாக இருக்கிறது மொதல் ஸ்டிச்சு. ஸோ ரெண்டாவது ஸ்டிச்சுக்கு உள் பக்கமாக விட்டுட்டு இந்த ஸ்டிச்சை அந்த டிப்பில் வந்து பிடிச்சி வச்சுக்கணும். முதல் ஸ்டிச்சை டிப்பில் வந்து பிடிச்சி வச்சுட்டு கீழே கீழே என்ன பண்ணணும்னா த்ரெட்டை பிடிச்சி இழுக்கணும். இழுக்கும் போது அந்த ரெண்டாவது நீளமாக இருக்குல்ல, அந்த ஸ்டிச் வந்து என்ன ஆகும்னா கீழே அப்படியே போகும். இந்த போகுதா, கட்டை ஆகுதா? கட்டை ஆகும்போது ஆல்மோஸ்ட் இந்த துணி கிட்ட ஒட்டி வந்து ரெண்டாவது ஸ்டிச் வர ஆரம்பிக்குது அப்படின்னா ஒரு இந்த அளவுக்கு, இதோ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வர ஆரம்பிக்குது, இந்த அளவுக்கு மேலே வந்து ரெண்டாவது த்ரெட்டு இருக்குது, மீதி எல்லாம் உள்ளே போயிடுச்சு அப்படிங்கும்போது இந்த நீடில தூரம் எடுத்துடணும். ஆக்சுவலாக இந்த நீடில வந்து நம்ம இப்படி பிடிச்சிட்டு இருக்கோம்ல, இதை வந்து தூரம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இப்படி பிடிச்சி இழுத்துட்டோம்னா நாட் வந்து அழகா விழுந்துரும். உங்களுக்கு அந்த நாட் போட்டதே தெரியல பாருங்க. இதுவே நம்ம தப்பா போட்டிருந்தோம்னா அந்த நாட் வந்து நல்லா மேலே தூக்கிட்டு இருக்கும். சரியா? இப்போ நான் வந்து உங்களுக்கு இன்னொரு இடத்துல வந்து போட்டு காட்டுறேன் பாருங்க. நார்மலாக போட்டு காட்டுறேன். இதை நல்லா கவனிக்கணும். கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். நார்மலாக இப்படி ஒரு செயின் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம போட்டே வரோம். இப்போ இந்த இடத்துல என்ன தேவைப்படுதுன்னா இதுதான் ஸ்டிச் நம்பர் ஒன். அடுத்ததா இதுக்குள்ளேயே நான் விடுறேன் பாருங்க. இதுக்குள்ளேயே விட்டுட்டு பாருங்க, இதுக்குள்ளேயே தான் நீடில் இருக்கு. இது ஸ்டிச் நம்பர் டூ. இப்போ எடுக்க போகிறது ஸ்டிச் நம்பர் டூ. எடுத்துட்டேன்னா இந்த ஸ்டிச் நம்பர் டூவை ஒன்றை விட ஹைட்டாக எடுத்து விட்டேன். ஒரு த்ரெட்டு சிக்கிட்டு இருக்கு. ம், இந்த ஹைட்டாக இருக்கிறது டூ, இந்த ஹைட்டு கம்மியாக இருக்கிறது ஒன். ஓகேவா? இப்போ இந்த டூக்குள்ளவே நீடில விட்டுட்டேன். விட்டுட்டு டூக்குள்ளவே நீடில விட்டுட்டு இந்த ஒன்றில் பாருங்க, இந்த ஒன்றில் இப்படி நான் வந்து மாட்டி விடுறேன். நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒன்றில் அப்படியே நான் நீடில வந்து பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிட்டு கீழே த்ரெட்டை இழுக்கிறேன். இப்போ கிளாத்து பக்கத்தில் ஆல்மோஸ்ட் த்ரெட்டு வந்துருச்சு அப்படிங்கும்போது நீடில தூரம் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்படி பிடிச்சி நல்லா இழுத்து டைட் பண்ணிடுறேன். நம்ம ஸ்லோவாக பண்ணும்போது சில நேரங்களில் இந்த மாதிரி நாட் வந்து நிற்காது. ஸோ இப்போ நான் வேகமாக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது ஒன்று, இது ரெண்டு, ரெண்டுலேருந்து ஒன்றை பிடிச்சி நீடில் வச்சு இழுக்கிறேன். இழுத்துட்டு கீழே வந்து என்ன பண்ணுறேன், த்ரெட்டை இழுக்கிறேன். இழுத்துட்டு நீடில் எடுத்துடுறேன். அவ்வளோதான், லாக் சூப்பராக வந்துடுச்சு. ஓகேவா? அவ்வளோதான். இன்னொருக்கா நல்லா க்ளோஸாக உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன். இப்படியே நம்ம போட்டே வரோமா, போட்டே வரோம். இந்த இது நம்பர் ஒன், இதுக்குள்ளே இருந்து நம்பர் டூ எடுக்கிறோம். நம்பர் டூ நீளமாக இருக்குது. நம்பர் டூக்குள்ளே நம்பர் ஒன்னை வந்து இழுத்து விடுறோம்.
இழுத்து விடும்போது, அதாவது பிடிச்சிக்கிறேன், நம்பர் ஒன்றை பிடிச்சிக்கிறேன், நீடில் வச்சு பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு கீழே என்ன பண்ணுறேன், த்ரெட்டை இழுக்கிறேன் இழுக்கிறேன். இப்போது அந்த ரெண்டாவது த்ரெட் வந்து ஆல்மோஸ்ட் துணி பக்கத்தில் போனோடனே இந்த நீடில் ரிலீஸ் பண்ணிவிட்டு கீழே பிடிச்சி இழுத்து நல்லா டைட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிறது வேணால் உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது வரலை, எனக்கு வந்து மேலே முடிச்சு நிற்குது அப்படின்னா அந்த நீடில நான் வந்து ரிலீஸ் பண்ண சொன்னேன் தெரியுமா, அது எப்போன்றதை நல்லா கவனிங்க. ஸோ அந்த நீடில ரிலீஸ் பண்ண தவறினால் இந்த மாதிரி உங்களுக்கு மேலெல்லாம் த்ரெட் வந்து தூக்கிட்டு இருக்கும். சரியா? இப்போ நம்ம பேஸான என்ன பார்த்துட்டோம், லாக்கு, நாட்டு, அப்புறமா செயின், இந்த மூணு பார்த்துட்டோம். இந்த மூணு தாங்க ஆரியை பொறுத்தளவில் பேஸ். இந்த மூணையும் நம்ம கரெக்டாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இனி போடுறது எல்லாமே ஈஸி தான்.